அண்ணாமலையை காலி செய்ய எடப்பாடி பழனிசாமி போட்ட பக்கா பிளானு. அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அரசியல் களத்தில் எடுபடுமா? என்ன பிளான் என்று யோசிக்கிறீங்களா? விரிவா பார்க்கலாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
தமிழக அரசியல் களத்தில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு இருக்கின்ற ஒரே அஜெண்டா, அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் அப்படியே போயிட்டோம். ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாவது, திமுக கூட்டணியை உடைச்சி அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்களை அதிமுகவுக்கு கொண்டு வந்து விட வேண்டும். நான்காவதாக, நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்து ஆட்சி அமைந்து விட வேண்டும். இந்த நான்குக்காக தான் அதிமுக இருக்கிறவங்க மிகவும் மெனக்கெடுக்கின்றார்கள். மற்றபடி மக்கள் பிரச்சனையை பேசணும், மக்களுக்காக போராட்டம் நடத்தணும், மக்களுடன் மக்களாக இருக்க வேண்டும். அதிமுக தலைமைக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, அவருக்கு மக்கள் செல்வாக்கு பெருக வேண்டும், அவர் தன்னிகரற்ற தலைவராக வர வேண்டும், புரட்சி தலைவியாக புரட்சி தலைவராக அவர் மின்ன வேண்டும். கீழ்மட்டத்திலிருந்து அதிமுகவில் இன்னைக்கு ஆளுமையாக வந்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆட்சி பிடிச்சா அதிமுகவில் யார் இணைந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க ஒரு நாளைக்கு உயர்வான இடத்துக்கு வருவாங்க அப்படின்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். எதுவுமே இல்லைங்க. ஆனா நாம சொன்ன பாருங்க, ஆரம்ப கால அஜெண்டா என்னது? அண்ணாமலை அரசியல் களத்தை விட்டு அகற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதற்காக எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு மாஸ்டர் பிளானை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக களத்தில் இறக்கியிருக்கிறாரு. இந்த மாஸ்டர் பிளானில் அதிமுக மட்டுமே பங்கெடுக்கல. ஏன்னா பல தருணங்களில் அண்ணாமலை அரசியல் களத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு அதிமுக காரங்க மட்டும் பிளான் போட்டு அதில் தோத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை பிளான்ல பல பேரும் களம் இறங்கியிருக்கின்றார்கள். இதற்கு முன்பெல்லாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று ஒருங்கிணைப்பு வேலையை நிறைய பேரும் செஞ்சிருக்கிறாங்க. ஏம்பா எதுக்காக தனியே நிற்கணும்? தனியே நின்னா வாக்குகள் பிரியும். அதனால அதிமுகவுக்கும் லாபம் இல்லை, பாஜகவுக்கும் லாபம் இல்லை. அதனால அதிமுக பாஜக கூட்டணி உருவானா நல்லா இருக்கும்பா. அதாவது எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவன் பாஜகவுடன் சேர்ந்தா வாக்கு கிடைக்காது, சிறுபான்மையர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணத்தான் செய்வான். ஆனா சிறுபான்மையர் வாக்குக்கும் பாஜக இன்னைக்கு இருக்கின்ற வாக்குக்கும் ஒப்பிட்டு பாரு, கண்டிப்பாக பாஜக வாங்குகின்ற வாக்கு தான் அதிகமாக இருக்கும். உங்க கட்சிக்கு சிறுபான்மையர் போடுகின்ற வாக்கு குறைவாக தான் இருக்கும். அதனால சிறுபான்மையர் வாக்குக்காக பாஜகவை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைக்காதப்பா. நீ பாஜக ஒதுக்குனதுனால இன்னைக்கு திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் இரண்டு பாகமாக பிரிஞ்சிடும். அதிமுக கூட சில பேர் போகணும்னு நினைப்பான், சில பேர் பாஜக கூட போகணும்னு நினைப்பான். அதனால திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை கூட ஒரு புள்ளியில இணைக்க முடியாது, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு வந்து அதிமுக பாஜக கூட்டணியை ஒருங்கிணைக்க வேலையில இறங்கினாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் இன்னைக்கு அண்ணாமலையை அரசியல் களத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி இல்லையா தலைவர் பதவியிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும். உனக்கு தேவை சட்டமன்ற பதவி, உனக்கு தேவை அமைச்சர், உனக்கு தேவை தமிழகத்தில் மாற்றம், உனக்கு தேவை திமுக ஆட்சியை களத்திலிருந்து அகற்ற வேண்டும். இதான அண்ணாமலை விரும்புகிற. அதற்காக நாங்கள் புது ரூட்டு சொல்கிறோம், கொஞ்சம் எங்களுக்கு வழி விட்டு ஒதுங்கி நில்லு. இந்த மாதிரி ஒரு காலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்காக ஒருங்கிணைப்பு வேலையில் இறங்கினாங்க பாருங்க, அவங்களும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்த்திருக்கின்றார்கள். இது அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த கட்சிகள் மட்டும் செய்யல, பாஜக இருக்கக்கூடிய பெரும்பான்மை தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணியை ஒருங்கிணைக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடன் கைகோர்த்து இருக்கின்றார்கள். இன்னைக்கு பாஜக இருக்கிற தலைவர்களும் வந்து அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிருக்கிறாரு, அரசியல் களத்தில் அரசியல் செய்யாம அமைதியா இருக்கிறாரு. லண்டனிலிருந்து வந்த பிறகும் தலைவர் பதவியை விட்டு கொடுத்து அரசியலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்து அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கு கொஞ்சம் ஒத்துழைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பாஜக இருக்கிறவங்களும் எடப்பாடி பழனிசாமி திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் பாஜக மீது வைக்கின்ற விமர்சனம் எதையும் வைக்காம இன்னைக்கு வேறொரு ரூட் எடுத்திருக்கிறாரு. அந்த ரூட்டே வந்து அண்ணாமலையை காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு எடுக்கப்பட்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது என்ன ரூட்டுன்னு எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு. ஒரு நிமிஷத்துல கேட்டு வந்துருங்களேன்.
அவர் விரும்பி என்ன பண்றது? அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை விமர்சிப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மனசாட்சி உள்ள மனிதன் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தன்மானம் உள்ள கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதிகாரத்திற்கு எப்பொழுதும் நாங்கள் அடிமையாக இருந்ததே கிடையாது. அது அம்மா காலத்திலும் சரி, தலைவர் காலத்திலும் சரி. எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது, எங்களுக்கென்று தனி தத்துவம் இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம். எங்களுடைய தலைவர்களை பற்றி அவதூறாக பேசுவது, அவர்களை விமர்சனம் செய்து பேசுவது, அம்மாவை முதலில் பேசினார்கள். உடனடியாக நாங்கள் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வெளிப்படுத்தினோம். இனிமேலாவது இப்படிப்பட்ட செயல் ஈடுபட மாட்டாது எண்ணினோம். அதுக்கு பிறகு பேர் அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்கின்றார்கள். எப்படி ஏற்றுக்கொள்வது? மனசாட்சி உள்ள எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே எங்களை இழிவுபடுத்தி பேசுகின்றவர்கள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆகவேதான் நாங்கள் தனித்து நிற்கின்றோம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தனித்து நின்றோம். வெற்றி தோல்வி என்பது வேறு, ஆனால் தன்மானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கட்சி நடைபெற்றப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களை வளர்த்திருக்கிறார்.
கேட்டவர்களுக்கு புரிந்திருக்கும், அண்ணாமலை காலி செய்கின்ற விஷயமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார் என்று சொல்லிட்டு. கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? ஆனா எதுக்குங்க நீங்க தேசிய கட்சியுடன் கூட்டணி வைக்கல அப்படின்னு சொல்லும்போது, தேசிய கட்சியுடன் கூட்டணி வச்சா தமிழகத்துக்கு நல்லது நடந்துடுமா?
நிதியை தருவதாக இருந்தாலும் சரி, திட்டங்களை தருவதாக இருந்தாலும் சரி, காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் ஏதாவது மாற்று இருக்கிறதா? தமிழக மக்களுடைய நலனை அடிப்படையாக வைத்து காங்கிரசும் பாஜகவும் செயல்படுகிறதா? எங்களுக்கு வாக்களிக்கிறவங்க தமிழ்நாட்டு மக்கள் தான். அதனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை அடிப்படையாக வைத்து நாங்கள் அரசியல் செய்கின்றோம். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களையும் தேவைகளும் நிறைவேற்றும் விதமாக இன்னைக்கு தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அதன் மூலமாக வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையாக போய் ஆளுகின்ற கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து தமிழகத்துக்கு தேவையான, தமிழக மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை கொண்டு வருவோம். ஏன்னா கூட்டணியில் இருந்துட்டோம்பா, கூட்டணியில் இருந்தால் தமிழகத்துக்கு தேவையில்லாத திட்டங்களை கொண்டு வராங்க, சட்டங்களை கொண்டு வராங்க. கூட்டணி தர்மம் என்ற அடிப்படையில் நாமெல்லாம் அதை ஆதரிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் தேசிய கட்சியுடன் கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய பின்னடைவைத்தான் தருகிறது. தமிழக மக்களுக்கு ஒன்றும் தேசிய கட்சியுடன் கூட்டணி வச்சா நல்லது நடந்து இல்லையே. பாஜகவுடனோ அல்லது காங்கிரசுடனோ கூட்டணி போகிறது நமக்கு ஒன்றும் சரியாக தெரியல. அதனால் தேசிய கட்சியுடன் கூட்டணி என்பது தமிழக நலனுக்கு, தமிழக மக்களுடைய நலனுக்கு எதிராக இருப்பதனால அந்த கட்சியோட கூட்டணியை நாங்கள் இப்போ சட்டமன்ற தேர்தலில் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக நலன் சார்ந்து பேசினார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் நேற்று பேட்டி அளிக்கின்ற போது அந்த பேட்டியை நீங்கள் பார்க்கின்ற போதே கூர்ந்து கவனித்திருக்கலாம். முதல் வார்த்தை என்ன சொல்றாரு? அவர் விருப்பப்பட்டா போதுமா அப்படின்ற வார்த்தையை ஆரம்பிக்கின்றார். அதுலேருந்து என்ன சொல்ல வர்றாரு? அண்ணாமலை விருப்பப்படலையப்பா, நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவானால் மகிழ்ச்சி, ஒன்றாக சேர்ந்து பணிபுரிய ஆசையாக இருக்கிறது, விருப்பப்படுகின்றேன். நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினா அது எப்படி சரியா இருக்கும்? ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று ஒத்த காலில் நிற்கிறாரு. என்ன பண்ண முடியும்? ரெண்டாவது, நாங்கள் விருப்பப்படணும் இல்லையா? நாங்கள் விருப்பப்படல, அவர் விருப்பப்பட்டா? அண்ணாமலை விருப்பப்படுறது கிடையாது, நாங்களும் விருப்பப்படுறது கிடையாது. ஏன் விருப்பப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அதிமுக தலைமையை விமர்சனம் பண்ணவங்க கூட போயிட்டு எவனா தன்மானம் உள்ளவன் கூட்டணி வைப்பானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் உண்மையாகவே வந்து அதிமுக தலைமையை வேற யாரும் விமர்சனம் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் இருந்துக்கிட்டு அதிமுக தலைமையை விமர்சனம் பண்ணிட்டு வெளியே போயிட்டு தனியாக கட்சி தொடங்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வழக்கு தொடுத்துட்டு மீண்டும் அதே அதிமுகவுக்கு வந்து அமைச்சராகிருக்கிறாங்க, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு புகழ்ந்துருக்கிறாங்க பல பேர். இரண்டாவது, போகின்ற நேரத்தில் கூட அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது தற்குறி என்றும், இரண்டாவது கிணத்து தவளை என்றும் விமர்சனம் பண்ணிவிட்டு போயிட்டாரு. அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு கொலைகாரன், அவர் மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் ஒளிஞ்சிட்டு இருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அமைச்சருடைய காலை பிடிச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிருக்காரு, அவர் ஒரு தற்குறி அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கடுமையான விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி மீது வைத்திருக்கின்றார். ஸோ இப்படி கடுமையான விமர்சனம் வச்சிட்ட பிறகு அந்த பாஜகவில் போய் நம்ம கூட்டணியில் இருக்க முடியுமா?
விமர்சனம் வச்சவர் மதிக்காம அரசியல் செஞ்சவர் அவரோட கூட்டணி வச்சு அவர் தலைவராக இருந்துக்கிட்டு அவரோட இணக்கமாக அரசியல் செய்ய முடியுமா? இல்லை தேர்தலை சந்திக்க முடியுமா? அதனால் குறைந்தபட்சம் அவரை தலைவர் பதவியில் இருந்தாவது தூக்குங்க, இல்லை பாஜகவில் இருந்தாவது தூக்குங்க. அப்போ தான் பாஜக அதிமுக கூட்டணியாவது உருவாகும். ஆனால் அந்த கூட்டணி எங்களுக்கு கையடக்கமானதாக இருக்கணும். அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க நாங்கள் சொல்கிறத கேட்குறதா இருக்கணும். அப்போ தான் கூட்டணி உறுதியாகும். அதனால் எங்களை கண்டபடி விமர்சனம் பண்ணிவிட்டு மீண்டும் ஒன்றா சேர்ந்து பணிபுரியலாம், ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஆசைப்பட்டார்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் தினமலரில் செய்தியே வந்திருக்கோம், நீங்கள் பார்த்துருக்கலாம். அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அதிமுக பாஜக ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் நம்முடைய GK Vasan போன்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி இடத்திலும் பாஜகவினர் இடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதிமுக திமுக இரண்டு கூட்டணிகள் வலிவாக இருந்தால் தான் மக்கள் எந்த கூட்டணிக்கு வாக்களிக்கிறது அப்படின்னு போடுவாங்க. இரண்டாவது, திமுகக்கு எதிராக பெரிய கூட்டணி இல்லை என்றால் அவங்க பக்கம் பெரிய கூட்டணி இருப்பதனால வெற்றி பெற்று விடுவார்கள். கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. 5 வருஷம் ஆட்சிகள் மாறி மாறி தான் வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் கிடையாது என்பதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதிமுக பழைய அதிமுக இல்லை என்பதையும் புரிஞ்சுக்கொள்ளுங்க அப்படின்னு அதிமுக கிட்டையும், இரண்டாவது எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ண அண்ணாமலை இருந்தாருன்னு வச்சுங்களேன், எப்படி அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும்? அதெல்லாம் குறைஞ்சபட்சம் அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து சென்ட்ரலுக்காவது இழுத்துக்குங்க, இங்கே ஸ்டேட்டு அரசியலுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை அண்ணாமலை அவர்களை சைலண்ட் பண்ணி வைங்க, லண்டன்லேருந்து வந்த பிறகு வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு அனுப்பி மீண்டும் ஏதாவது படிக்கிறதுக்காக அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி தலைமை கிட்டையும் பாஜக கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கான வேலையும் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு அண்ணாமலை இல்லை என்றால், இல்லை அதிமுக இருக்கக்கூடிய தலைமையை விமர்சித்தவங்க இல்லை என்றால் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. எங்கள் தலைமையை விமர்சனம் பண்ணக்கூட நாங்கள் தன்மானத்தை விட்டுட்டு எங்கள் கௌரவத்தை விட்டுட்டு அதிகாரத்துக்காக ஆசைப்பட்டு அதிமுக காரங்க வர்றவங்க கிடையாது. அதனால் அவங்க இல்லைன்னா அதிமுக கூட்டணி உருவாகும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவையும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி அண்ணாமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு ஒரே ஆப்ஷன் எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்குது பாஜக கிட்ட. விமர்சனம் பண்ணவங்க பாஜக இருக்கின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி எப்படி உருவாகும்? தயவு செய்து யோசனை பண்ணிங்க. அவர் இல்லைன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும். ஏன்னா மன நெருடல் இருக்கும். கண்டபடி விமர்சனம் பண்ண அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பார். அந்த விமர்சனத்தை வாங்கி கொண்ட எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக தலைவராக இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்துட்டு கைகோர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அது நடக்கிற காரியமா? அதனால் டெல்லி தலைமை தான் யோசிக்கணும். புதியவர்களுடைய வருகையானது இளைஞர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த கட்சியும் சாராதவர்கள் புதியவர்கள் பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் கணக்கில் கொண்டு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்றதா என்னுடைய எண்ணம். ஆனால் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். எங்களை விமர்சித்தவங்க பாஜகவில் இல்லை என்றால் கூட்டணி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு ஆயுதத்தை போட்டு அண்ணாமலையுடைய அரசியலை காலி செய்யலாம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி எங்களை விமர்சனம் பண்ணவங்களை தன்மானத்தை விட்டுட்டு கூட்டணியில் அழைக்க முடியாது, கூட்டணியில் சேர்க்க முடியாதுன்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஸோ குறைந்தபட்சம் அண்ணாமலையை கட்சி விட்டு நீக்குங்க, இல்லை தலைவர் பதவியிலிருந்து எடுங்க அப்படின்றதான் எடப்பாடியுடைய கோரிக்கை. ஸோ டெல்லி பாஜக என்ன செய்ய போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.